சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பதினேழாவது ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு தமிழகந்தோறும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கொடிகள் ஏற்றப்பட்டும், கல்வெட்டுகள் திறக்கப்பட்டும், பெயர் பலகைகள் திறக்கப்பட்டும், அதோடு வறியவர்களுக்கு உதவிகளை வழங்கக்கூடிய நிகழ்வாகவும் இரத்த தான முகாம்கள் மற்றும் இதர பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக தஞ்சை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று அதிராம்பட்டினத்திலே துவங்கி ஈசிஆர் பகுதிகளிலே மாவட்ட எல்லை வரை மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கொடிகள் ஏற்றக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இன்னைக்கு மல்லிப்பட்டினத்தில் நம்ம நிற்கிறோம். மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரையிலே ஏதோ ஒரு குறிப்பிட்ட இனத்திற்காக சாதிக்காக செயல்படக்கூடிய அமைப்போ கட்சியோ அல்ல. அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் அனைத்து சமூகத்திற்கும் செயல்படக்கூடிய ஒரு கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் ஈழத்திலே தமிழர்கள் பாதிக்கப்பட்ட பொழுது எந்த விதமான பாரபட்சமும் பார்க்காமல் அந்த ஈழத்தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை உரி உறுதிப்படுத்த வேண்டும், அதோடு அந்த போர்க்குற்றத்திலே ஈடுபட்டு போர் புரிந்து கொன்றொழித்த அந்த கொலையாளியாக இருக்கக்கூடிய அன்றைய அதிபராக இருந்த ராஜபக்சேவை சர்வதேச நீதிமன்றத்திலே நிறுத்தி அதற்கான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்று முதன் முதலாக எங்களுடைய தலைவர் குரல் கொடுத்தவர் என்பதனை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் இயற்கை சீற்றங்களாக இருக்கட்டும், இன்ன பிற ம மனிதகுல அறிவுகளாக இருக்கட்டும், இந்த இடத்திலே வந்து ஒவ்வொரு இடத்திலும் மனிதநேய மக்கள் கட்சியானது மிகவும் சீரும் சிறப்புமாக நின்று அந்த நிவாரணப் பணிகளாக இருக்கட்டும், உதவிக்கரம் நீட்டக்கூடிய பணிகளாக இருக்கட்டும், சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது என்பதனை வரலாற்றின் வாயிலாக நான் இதை உங்களுக்கு தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி.